எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான். எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நாட்டக்கூடாது. ஆனால் என்ன வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டோட நைட்டாக ஜெயிலுக்கு கூட்டு போய் உள்ளே போகிறான். எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்குது, பத்து மறியல் கொண்டு மாதிரி இருட்டாக இருட்டு போகும். எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போனேன். போன உடனே தெரியாமல் இருட்டில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கையை. யாருன்னு பார்த்தா வீரமணி.
ஓ
தம்பி தம்பி முழிச்சார். ஏன்னா சாரிண்ணா சாரிண்ணா. யூரினுக்கு ஒரு பானை, குடிதண்ணீருக்கு ஒரு பானை, பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அந்த மாதிரி அது சில நேரத்தில் யூரின் பாஸ் ஆகி ஃபுல்லாகி வழியும் கீழே.
ம் ஏப்பா,
எழுதி கொடுத்துரு, நான் கட்சி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 5-6 பேர் எழுதி கொடுத்தாங்க. பயந்து போய் அடி அடி தாங்க முடியாமல். நாங்கள்லாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம், உயிரே போனாலும்.
இது இந்த மிசா போராட்டத்தில் கைது பண்ணாங்க, எந்த வருஷம் அது?
75 எமர்ஜென்சி.
ஆமாம்
76 ஜனவரி மாதம் நான்
ஆமாம், அதை கேட்கலாமா? நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணீங்கன்னு அதை சொல்ல முடியும்.
ஓ கேளு தாராளமாக கேளுங்க.
எப்படி அது மிசா அது ரொம்ப கடுமைப்படுத்துனாங்களா என்ன அது?
அது 76 ஜனவரி 31 நான் அரெஸ்ட் ஆனேன்.
சரி.
ஆட்சி கலைஞ்ச உடனே தலைவர் வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு. உங்களை கைது பண்ணல, உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன். முரசே முழங்குன்னு ட்ராமா, திண்டுக்கல் தீர்ப்புன்னு ஒரு ட்ராமா, அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ சரி,
அதனால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லி அங்கே ஆர்டர் போட்டாங்க உங்களுக்கு மேலேருந்து. உங்களை அரெஸ்ட் பண்ண வரல, உங்கள் சன்னை அரெஸ்ட் பண்ண வந்துருக்கேன் சார். அவன் நாடகத்துக்கு போயிருக்கான், நாளைக்கு நைட்டு தான் வருவான், வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணி வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். தலைவரை பார்த்து ஃபாதரை பார்த்தேன். நான் அரெஸ்ட் பண்ண போலீஸ் வருது, நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு, ரெடி ஆகினார். உடனே குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி கிளம்பிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான். எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நாட்டக்கூடாது. ஆனால் என்ன வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டோட நைட்டாக ஜெயிலுக்கு கூட்டு போய் உள்ளே போகிறாங்க. எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்குது, பத்து மறியல் கொண்டு மாதிரி இருட்டாக இருட்டு போகணும். கைதிங்கள்லாம் அங்கங்கே அடைச்சி வச்சுருக்காங்கல்ல, ஒருத்தங்க பாடிக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஒரே சவுண்டு. மத்திய சிறைச்சாலை கடைசி பிளாக், 9th black. அங்கே யாரை அடைச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழுநோய் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க. ஏன்னா பஞ்சு, அந்த ரத்தம் எல்லாம் எல்லாம் செவுத்துல இருக்குது. அவன் வரிசையாக 10-11 ரூம்ஸ். அதில் ஒரு தாராளமாக படுக்கிறனா ஒருத்தர் 2 பேர் தான் படுக்கலாம். ஒரு ரூம்லேயும் 9 பேர் 10 பேர் படுத்திருக்காங்க.
படுத்திருக்காங்க.
எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போனேன். போன உடனே தெரியாமல் இருட்டில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கையை. யாருன்னு பார்த்தா வீரமணி.
ஓ
தம்பி தம்பி முழிச்சார். ஏன்னா சாரிண்ணா சாரிண்ணா, நீங்கள் ஆமாம் தம்பி வா வா வான்னு கூப்பிட்டாரு. அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வித்யாசாகர்னு ஒரு சூப்பரண்ட் இருக்காப்புல. அந்த சூப்பரண்ட் வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்டில் எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்போ வந்து NVN சோமுன்னு நம்ம திமுகவில் அவர் எதிர்த்து நின்று என்வி நடராசன் அவர் ஏற்றுன்னு ஜெயிச்சிட்டாரு.
நடராஜன் தெரியும். ஆ.
அதில் அவருக்கு கோவம். அது மிசா கைதிங்கிறது ஒரு நாளைக்கு 40 ரூபா 60 ரூபா செலவு பண்ணணும். ஒரு ஒரு கைதிக்கும் ஃபேன் போட்டு கொடுக்கணும், பெட்டு கொடுக்கணும், கொசு வலை கொடுக்கணும், பேஸ்ட்டு கொடுக்கணும், ப்ரெஷ்ஷு கொடுக்கணும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் எந்த வசதியும் கிடையாது. 9 பேர் வரிசையாக படுக்க வச்சிருக்காங்க. யூரினுக்கு ஒரு பானை, குடி தண்ணீருக்கு ஒரு பானை, பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அந்த மாதிரி அது சில நேரத்தில் யூரின் பாஸ் ஆகி ஃபுல்லாகி வழியும் கீழே.
ம். ஏப்பா.
ஏன்னா 9 பேர் படுத்துருக்கோமே, 9 பேர் யூரின் போகிறதுனா என்ன வருது? டாய்லெட்லாம் காலையில் தான் எழுந்துச்சி போகணும். 2-3 டாய்லெட்டாக இருக்கும். அது ஒரு 10 நிமிஷம் திறப்பாங்க, அதுக்குள்ளே அந்த 100 பேரும் போயிடணும்.
ம்.
அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு. நைட்டில் 8 மணிக்கு 3 மணிக்கு வருவாங்க. ஒரு 9 பேர் 10 பேர் வருவாங்க. அது ஆயுள் கைதி இருக்காங்களா அங்கே, அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க.
ஆமாம். ஓப்பா.
வரிசையாக 10 ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10ஆம் நம்பரில் கூப்பிட்டு அதில் 10 பேர் வருவாங்க. அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும், நாங்கள் 1ஆம் நம்பரில் இருக்கோம். அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கணும். அடிச்சு பிடிச்சா விட தெளிஞ்சிடும். எழுதி கொடுத்துரு, நான் கட்சி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு 5-6 பேர் எழுதி கொடுத்துட்டாங்க. பயந்து போய் அடி அடி தாங்க முடியாமல். நாங்கள்லாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம். உயிரே போனாலும் நாங்கள் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம். மிசாங்கிறது maintenance of internal security act.
மிஸ்ஸா. ஆமாம். security. ம்.
அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது. இப்படி 4 மாதம் அப்படியே இருந்தோம். அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார், ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும், கைதிகளை பார்க்கணும், அலோவ் பண்ணலைன்னா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, இன்டர்வியூ கொடுத்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க. தலைவர் நான் பார்க்க மாட்டேன்ட்டார். கட்சிக்காரனா எவ்வளோ பேர் இருக்கான், என் பிள்ளைய போய் பார்க்க நான் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன், அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்க, பண்ண பிறகு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ. ஓ,
அப்புறம் எல்லோரும் பார்த்த பிறகு தான் என்ன பார்த்தாரு. அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன், ஃபுல் கே ஷர்ட் போட்டு
காயம், உடம்பெல்லாம் காயம் இருந்திருக்கும்.
இதெல்லாம் மிசா டைம் தான் இதெல்லாம். அது சூப்பரண்டே சொல்லி அனுப்புகிறாரு, என்னை மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது, ஃபுல் கே ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே ஷர்ட்டை போட்டு சொன்னார். அப்போ தலைவர் வந்தோன்னே தலைவர் புரிஞ்சுக்கிட்டார். ஒரு வருஷம் கரெக்டாக 1 இயர் தான்.
ஒன் இயர் நீங்கள் உள்ள இருக்கிறீங்க.
ஆமாம், 1 இயர் தான். வெளியில் வந்த பிறகு நாங்கள்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் இஸ்மாயில் கமிஷன் என்கொயரின்னு ஒன்று போட்டாங்க. அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், எல்லாம் பதிவாகிருக்கு. நான் 89 ஜெயிச்சு உள்ளே போகும்போது தலைவர் சிஎம்மாக இருக்கார். அப்போ நான் இதுவெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அசம்பிளியில்.
இதே மாதிரி தான் ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன்.